அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நம்முடைய நேற்றைய காணொலியை அமோகமாக ஹிட்டாக்கி ட்ரெண்டாக்குன நம்முடைய நேயர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். மிக முக்கியமா இந்த வாரத்தில் மட்டுமே இது இரண்டாவது காணொலி. ஸோ தொடர்ந்து இதே போல எங்களை உற்சாகப்படுத்துங்கள். இதே உற்சாகத்தோடு பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு துடியாக துடித்து சில வியூகங்களையும் வகுத்து கொண்டிருக்காங்க. அவங்களுடைய கனவுகள் நனவாகுமா, அவங்களுடைய கணக்குகள் என்ன அப்படிங்கிறதா இன்றைய நம்முடைய காணொலி. அதுல முக்கியமா பார்த்தோம்னா ஐந்து தடைகள் பாஜகவை பயமுறுத்தி கொண்டிருக்கு. இதை முறியடிக்க எங்களுடைய மோடி, அமித்ஷா கிட்ட ஐந்து அஸ்திரங்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமான அஸ்திரம் மிஷன் சவுத் அப்படிங்கிறாங்க. அதாவது டார்கெட் த்ரீ செவன்டி அப்படிங்கிறத அடைவதற்கு இந்த மிஷன் வந்து உதவும் அப்படின்னு அவங்க தெரிவிக்கிறாங்க. என்ன உத்திகளை வகுத்திருக்காங்க, என்னெல்லாம் வந்துட்டு அவங்க அடுத்த கட்டமாக நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க, என்ன பிளான் இருக்கு, இதை சவுத்துல இருக்கக்கூடிய கட்சிகள் குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து மு க ஸ்டாலின் எப்படி இதை பார்க்கிறாரு, இப்படி நிறைய பரபரப்பு சமாச்சாரங்கள் இருக்குங்க. இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பாஜ.க-வை பயமுறுத்தும் ஐந்து அரசியல் வெடிகள். மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் வெற்றியை பெறணும் அப்படிங்கிறது பாஜகவுடைய இலக்காக இருந்தாலும் கூட இந்த முறை அந்த வெற்றி லேசில் கிடைத்து விடாது அப்படின்னு பல்வேறு ரிப்போர்ட்டுகளும் வந்திருக்குங்க. ஓப்பனாக வரக்கூடிய கருத்து கணிப்புகள் பாஜக வெற்றி அடையும் அப்படின்னு சொன்னாலும் கூட உள்ளுக்குள்ளார உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டுகளாகட்டும், இல்ல பாஜகக்குள்ளாரியே இருக்கக்கூடிய சில தனியார் நிறுவனங்கள் மூலமாக எடுத்த அந்த சர்வேக்கள், அந்த ரிப்போர்ட்டுகள் ஆகட்டும், இந்த முறை களம் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு தான் கொடுத்திருக்காங்க. ஸோ அதை ஒட்டியும் வியூகங்களை வகுக்க தொடங்கியிருக்காங்க. அதற்கு முன்பாக பாஜகவுடைய கனவுகளுக்கு தடையாக இருக்கக்கூடிய, அதாவது பாஜகவை பயமுறுத்தக்கூடிய ஐந்து முக்கியமான அந்த காரணிகளை பார்த்தரலாம். முதலாவதாக வலுவான இந்தியா கூட்டணி. அதுல குறிப்பாக தொகுதி உடன்பாடுகள் பல்வேறு மாநிலங்களையும் சுமூகமாக முடிஞ்சிருக்கு. இரண்டாவதாக இந்த இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள், ஸ்டார் தலைவர்கள், ஸ்டார் பேச்சாளர்கள் நிரம்பி இருக்காங்க. கொள்கை ரீதியாக பதிலடிகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. இங்க தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய தலைவர் சிட்டிங் எம்பி திரு தொல் திருமாவளவன். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பீகாருடைய முன்னாள் துணை முதலமைச்சர் திரு தேஜஸ்வி யாதவ். அப்புறம் ஆம் ஆத்மி எடுத்துக்கிட்டோம்னா முதலமைச்சர் கெஜ்ரிவால். குறிப்பா அவரு பாஜக போலவே பல விஷயங்கள் அவங்க சாயல்லேயே அதே போல இந்து வாக்குகளை குறிவைக்கிற மாதிரி பாஜகவுக்கு பதிலடி கொடுக்கறது பாஜகவுக்கு ஒரு குடைச்சலாகவும் இருந்துகிட்டு இருக்கு. மூன்றாவதாக பார்த்தோம்னா கடந்த பத்தாண்டுகள் பாஜக ஆட்சி அமைச்சிருக்கிறதால இயல்பாகவே மக்கள் கிட்ட இருந்து எழுந்திருக்கக்கூடிய அந்த அதிருப்திகள். இதன் தொடர்ச்சியாகவே நான்காவதாக மிக முக்கியமா விலைவாசி ஏற்றம், அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பின்மை, அந்த பிரச்சனை. இப்ப திரு ராகுல் காந்தி அவர் பேசுறப்ப கூட அண்டை நாடுகளை விட நம்முடைய நாட்டுல வேலை வாய்ப்பு பிரச்சனைகள் எக்கச்சக்கமா இருக்கு அப்படின்னு அவர் பேசினது இளம் சமூக வாக்காளர்கள் கிட்ட அது ஒரு ஆதரவையும் காங்கிரஸ் மீது கவனத்தையும் திருப்பியது. அப்புறம் அடுத்த கட்டமாக பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் ஐம்பது விழுக்காடு பிப்டி பர்சன்ட் இடஒதுக்கீடு, அப்புறம் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் அப்படின்னு இப்ப ராகுல் காந்தி அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. இவை எல்லாமே பெண் வாக்காளர்கள் கிட்ட இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவை திருப்புங்க. இங்கேயும் பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல திமுக உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் இல்ல தலைவிகளுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ இதெல்லாமே கொஞ்சம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் கர்நாடகா இப்படி பல பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. அப்புறம் முக்கியமா விவசாயிகளுடைய போராட்டம் டெல்லியில அது பாஜகவை ரொம்பவே வந்து அச்சமூட்டுவதாக இருக்கு. இன்னொரு பக்கம் மணிப்பூர்ல எழுந்த அந்த போராட்டங்கள் அப்ப தொடர்ந்து அங்க வந்து வன்முறை காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்கு இல்லையா? அதுல பெரிய அளவுல பிரதமர் அங்க போயிட்டு பார்க்க கிடையாது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு அதிருப்தியா இருந்துகிட்டு இருக்கு. ஐந்தாவதாக இந்தியா முழுக்கவே ஒரே மாதிரி எல்லா மாநிலங்களையும் பிரச்சனைகள் கிடையாது. குறிப்பா பாஜக ஆளாத மாநிலங்கள்ல அங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுடைய எதிர்கட்சிகள் அங்க வந்து டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இங்க தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா திமுக அவங்க கொடுக்கிற நெருக்கடி மாதிரி இப்படி மாநிலங்களுக்கு மாநிலம் பிரச்சனைகள் இருப்பதால ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியாக உத்திகள் வகுக்க வேண்டியதா இருக்கு, தனித்தனியாக அலைன்ஸ் போட வேண்டியதா இருக்கு. இப்படியான பல நெருக்கடிகள் இவை எல்லாமே ஐந்து அரசியல் பூதங்களாக, ஐந்து அரசியல் வெடிகளாக பாஜகவை அச்சமூட்டி கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க பாஜக தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற தேர்தல் அரசியல் திறனாய்வாளர்களும். ஐந்து அரசியல் நெருக்கடிகள் முறியடிக்குமா மோடி அமித்ஷாவின் ஐந்து அஸ்திரங்கள்? அதுல முதன்மையாக அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவுடைய பத்தாண்டு கால சாதனைகளை தொடர்ந்து பதிவு செய்யணும் அப்படின்னாங்க. ஏற்கனவே ஓராண்டாகவே தொடர்ந்து பாஜகவுடைய எம்பிக்கள், முக்கியமான பொறுப்பாளர்கள் தனித்தனியாக அவங்களுக்கு ஏரியா பிரிச்சு கொடுத்து அந்த இடத்துல தீவிர பரப்புரையும் செய்ய தொடங்கிட்டாங்க. இதுலயே அடுத்த கட்டமாக தொடர்ந்து அனைத்து மாநிலங்களுக்கும் பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு பிரதமர். முக்கியமாக இப்ப கூட சவுத் இந்தியா வந்திருந்தாரு, தமிழ்நாடு வந்திருந்தாரு, பல்வேறு புதிய நலத்திட்டங்களையும் தொடங்கியிருக்காரு. ஸோ பாஜக மட்டும்தான் இந்தியா வளர்ச்சி நோக்கி கொண்டு செல்லும் அப்படிங்கிறத தொடர்ந்து எல்லா மாநிலங்களையும் ஒற்றை புள்ளியில இணைக்கிற மாதிரி பதிவு செஞ்சிட்டு இருக்காரு. இரண்டாவதாக அயோத்தியில ராமர் கோயில் திறந்தது, அதை ஒரு வரலாற்று சாதனையாகவே பாஜக வந்து பறைசாற்றி கொள்கிறது. குறிப்பாக தங்களுடைய வலுவான இந்துத்துவ வாக்கு வங்கிய இந்த விஷயம் திருப்திப்படுத்தும் அப்படின்னு கணக்கிடுறாங்க. மூன்றாவதாக பார்த்தோம்னா சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது. இதுல நாங்க உறுதியாக இருப்போம் அப்படின்னு அமித்ஷா தெரிவிச்சிருக்காரு. ஒரு பக்கம் சிறுபான்மையினருடைய வாக்குகளை குறிவைத்து காங்கிரஸ் உள்ளிட்ட திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம் இந்த விவகாரத்துல பாஜகவை எதிர்க்கிறாங்கன்னா, இதுவே தங்களுக்கு இந்துத்துவ வாக்காளர்கள்ட்ட ஆதரவான மனநிலையை பாஜக பக்கம் கொண்டு வரும் அப்படின்னு பாஜக கணக்கு போடுகிறது. நான்காவதாக, பாஜக ஆளாத மாநிலங்கள்ல அங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அவங்க பாஜகவுக்கு எதிராக நகர்வுகளை தீவிரப்படுத்தும் பொழுதெல்லாம் வெவ்வேறு வகையில விசாரணை அமைப்புகள் மூலமாக நெருக்கடிகள் வருது. இடி, இன்னொரு பக்கம் சிபிஐ, இப்படியான அமைப்புகள் மூலமாக. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, காங்கிரஸோடு திரு அகிலேஷ் யாதவ் முன்னாள் முதலமைச்சர் தொகுதி உடன்பாடு செய்கிறாரு. யூபியில பதினேழு தொகுதிகள் ஒதுக்கப்படுது. உடனடியாக அங்க பார்த்தோம்னா சம்மன் அவங்களுக்கு போகுதுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆம் ஆத்மி கட்சி இந்தியா கூட்டணியில தொடக்கத்துல சில சலசலப்புகள் இருந்தது, பிற்பாடு எல்லாமே சரியாகிடுச்சு. ஸோ அவர்களை நோக்கியும் பல்வேறு சம்மன்கள் போகுது, விசாரணை அமைப்புகள் நீள்கிறது. இங்க தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம்னா திரு செந்தில் பாலாஜி சிறையில் இருக்காரு. இன்னொரு பக்கம் பல்வேறு அமைச்சர்களும் டார்கெட் செய்யப்படுறாங்க. ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி அப்படிங்கிற இந்த மூன்று முழக்கங்களையும் ஒருங்கே இங்கே மாநிலங்களில் ஆளும் கட்சிகளுக்கு எதிராக பரப்புரையும் பாஜக முன்வைக்கிறது. ஸோ தங்களுடைய பவர் மூலமாகவும் இன்னொரு பக்கம் அவங்களுடைய ஆட்சி மீது இருக்கக்கூடிய கரையையும் தங்களுக்கு சாதகமாகவும் பாஜக பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறது. அதன் பிறகு இப்ப வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டோம்னா முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் நாங்க தனித்து களமாறுறோம் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை எல்லாமே அவங்க பாஜகவை எதிர்த்தாலும் கூட காங்கிரஸோடு சேரல அந்த மாநிலத்துல அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பாசிட்டிவாகவும் பாஜக பார்க்கிறது. இதற்கு அடுத்து மிக முக்கியமாக பாஜக ஆளாத மாநிலங்கள்ல வலுவான கூட்டணி அமைக்க முயற்சிகள் செய்வது. அங்க நிறைய பிரபலங்களை, ஸ்டார்களை கொண்டு வந்து பாஜக ஒரு பாஜக மீது நம்பிக்கை மக்கள் கிட்ட இருக்கு, அதனாலதான் இவ்வளவு கட்சிகள் கூட்டணியில சேர்றாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தையும் உருவாக்க பாஜக ரொம்பவே மெனக்கெடுகிறது. இப்போ உதாரணமாக தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா தொடர்ந்து பாமக இப்படி பல கட்சிகளோடவும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா திரு சரத்குமார் தன்னுடைய கட்சியை, சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவோடு ஐக்கியப்படுத்தியிருக்காரு. அப்ப பாருங்க, ஒருத்தர் தன்னுடைய கட்சியே தேசிய கட்சியோடு வந்து இணைத்திருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு பாஜக நல்ல விஷயங்களை முன்வைக்கும் அப்படின்னு இந்த பரப்புரையை தீவிரப்படுத்துவது. இதற்கடுத்து தங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில எதிர்காலத்துல தங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள அந்த எல்லா விஷயங்களையும் பாஜக தீவிரப்படுத்துது. இப்ப லேட்டஸ்டா பார்த்தோம்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் இது நடத்துவது சம்பந்தமாக கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகள் அடங்கிய பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட அந்த விரிவான அறிக்கையை குடியரசுத் தலைவரான திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் கிட்ட முன்னாள் குடியரசுத் தலைவரான திரு ராம்நாத் கோவிந்த் குழுவினர் இன்றைக்கு கொடுத்திருக்காங்க. இதன் மூலமா எதிர்காலத்தில் பாஜக எதை நோக்கி பயணிக்கிறது அப்படின்னு தெளிவாக ரூட் போட்டு காட்டுறாங்க வாக்காளர்கள் கிட்ட. மிக முக்கியமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துட்டா மாநில கட்சிகளுடைய ஆதிக்கம் குறைந்துவிடும், தேசிய கட்சிகள் கோலோச்சும் அப்படின்னு உறுதியாக நம்புகிறது பாஜக. தேசிய கட்சிகள் ஆள்வதைத்தான் உள்ளூர பாஜக விரும்புகிறது. சோ தங்கள் முன்பு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை உடைக்க இந்த ஐந்து முக்கிய அஸ்திரங்களையும் கையில் எடுத்து தீவிரமாக களமாடி கொண்டிருக்கு பாஜக. அதில் மிக மிக முக்கியமான ஒரு அஸ்திரம் தான், அடுத்த அஸ்திரம் தான் mission south target three seventy. அதை அடைய சவுத் இந்தியா ஸ்கெட்ச் பிப்டி, இது அமித்ஷாவின் மிஷன். பாஜக தனித்து முன்னூத்தி எழுபது தொகுதிகள், கூட்டணி மூலமாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகள். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களுடைய முக்கியமான ஸ்கெட்சா இருந்துட்டு இருக்கு. இதுல மிக முக்கியமாக இந்த டார்கெட்டை அடையணும். அதே நேரத்துல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள்ல இருந்தும் எம்பிக்களை பெறணும். அப்பதான் மக்களவையிலையும் செல்வாக்கு இருக்கும், மாநிலங்களவையிலையும் செல்வாக்கு இருக்கும். இரண்டு இடங்களிலும் அவைகளிலும் நம்ம வந்துட்டு பெரும்பான்மை பெற்றால் எதிர்ப்பே இல்லாம மசோதாக்களை கொண்டு வரலாம், சட்டமாக்கலாம், தங்களுடைய இலக்குகளை அடையலாம். இந்த மூன்று காரணிகளோடு தங்களுடைய பயணத்தை தீவிரப்படுத்துறாங்க. ஆனா இதற்கு நெருக்கடி கொடுக்கிற மாதிரி, இடைஞ்சல் கொடுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தென்னிந்திய மாநிலங்கள். பாஜக அப்படின்னு சொன்னாலே வட இந்தியாவுடைய கட்சி, அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மூலமாகவே ஆளுங்கட்சியாக மாறுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படும். அதை உடைக்கணும் இந்த தேர்தலில். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி ஒன்பது, கர்நாடகா எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி எட்டு, ஆந்திரா எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி ஐந்து, கேரளா எடுத்துக்கிட்டோம்னா இருபது, தெலுங்கானாவில் பதினேழு, அப்புறம் புதுச்சேரி, அந்தமான், லட்சத்தீவு அப்படின்னு தலா ஒன்று அப்படின்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் இங்க சவுத் இந்தியாவில் மட்டும் இருக்குங்க. இதுல இருந்து குறைந்தது ஐம்பது தொகுதிகளையாவது வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிறது தான் அமித்ஷா அவருடைய மிஷன் சவுத். இன்னொரு பக்கம் பாஜக இதுவரை வெல்லாத எண்பத்தி நான்கு தொகுதிகளில் தீவிரமாக கவனம் செலுத்தி அங்க வெற்றிகளை சாத்தியமாக்கணும் அப்படின்னு குறி வைத்து ஒரு தனித்த குழுவினர் அதுக்குன்னே தனியா ஸ்கெட்ச் போட்டு செயல்பட தொடங்கியிருக்காங்க. இதுக்காகவே ஒவ்வொரு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை நியமித்து அவங்களுக்கு தனித்த வேலைகளை ஒதுக்கி அவங்களும் தீவிரமாக செயல்பட தொடங்கியிருக்காங்க. சோ இப்படியான இலக்குகளோடு தான் பிரதமர் மோடி அவர்கள் திரும்ப திரும்ப தென்னிந்தியாவுக்கு, இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடுக்கு தொடர்ந்து விசிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்ப கூட கன்னியாகுமரிக்கு, அப்புறம் சேலத்துல பத்தொன்பதாம் தேதி இங்க வந்துட்டு பேச போறாரு. அப்புறம் தென்னிந்தியாவுடைய பண்பாட்டுக்கு இணங்காத ஒரு கட்சி பாஜக அப்படின்னு ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மாத்துற விதமாக தமிழ்நாடு வரப்ப தமிழ் இலக்கியங்கள், திருக்குறள் உள்ளிட்ட பலவற்றையும் மேற்கோள் காட்டி பேசுறாரு. அதாவது எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல ஒருத்தர் தான் மோடி, அதுதான் இந்த மோடியின் குடும்பம், எளிய மக்களுடைய குடும்பம் அப்படின்னு தன்னுடைய பரப்புரை உத்தியை வகுத்து தீவிரமாக வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கு பாஜக.
ஏன் சவுத் இந்தியாவை இந்த அளவுக்கு டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் கடந்த முறை பார்த்தோம்னா கர்நாடகாவில் இருபத்தஞ்சு, அப்புறம் தெலுங்கானாவில் நான்கு அப்படின்னு மொத்தமா இருபத்தொன்பது தொகுதிகளை தான் வெல்ல முடிஞ்சது. ஸோ இவை எல்லாவற்றையும் உடைக்கணும், இந்த முறை கூடுதல் தொகுதிகளை வெல்லணும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்குல முதல் முறையாக பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வரும் நேரத்துல பாஜகவுடைய கூட்டணி இங்க தமிழ்நாட்டுல இரண்டு தொகுதிகளை வென்றாங்க. ஒன்னு பாமக, இன்னொன்னு பாஜக. திரு அன்புமணி அப்ப தருமபுரியில வெற்றி அடைஞ்சாரு, அந்த பழைய பிளாஷ்பேக். ஸோ அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை இந்த முறை கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அதுதான் இந்த குறைந்த அளவுல டார்கெட் பிப்டி. வலுவான இடங்கள் வட இந்தியாவுக்கு ஒரு விதமான ஸ்கெட்சு, தென்னிந்தியாவுக்கு ஒரு விதமான ஸ்கெட்சு. இது தங்களுடைய target three seventy mission four ஹண்ட்ரடை நிறைவேற்றும் அப்படின்னு உறுதியாக நம்புறாங்க பாஜகவுடைய top level leaders team. So பா.ஜ.க எப்படிலாம் ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க, இதை தாண்டியும் சில வியூகங்களையும் வகுத்து கொண்டிருக்காங்க. அவை எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய ஆனந்த விகடன்ல நம்முடைய மூத்த ஆசிரியர் முருகன் அவர்கள், தி முருகன் அவர்கள் விரிவாகவே கற்று எழுதியிருக்காரு. அதை வந்துட்டு வாசிச்சா நம்மளால புரிஞ்சிக்க முடியும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இங்க தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் தேசிய கட்சி ஆள வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரே இலக்கா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு அந்த காட்சி இங்க தென்படவே இல்லை. இப்ப கர்நாடகத்துல, தெலுங்கானாவில் அங்க இப்ப காங்கிரஸ் ஆட்சி புரிகிறது, கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் ஆட்சி புரிகிறார்கள் அப்படின்னாலும் அவங்கெல்லாம் தேசிய கட்சிகள். ஸோ அவங்களோட ஃபைட் பண்றப்ப ஏதோ ஒரு வகையில பாஜக அந்த இடத்தை நிரப்பிட முடியும். தேசிய அளவுல இருக்கக்கூடியதால அது அகில இந்தியாங்கிற அந்த சித்தாந்தத்துக்கும் சப்போர்ட்டிவா வரும் அப்படின்னு பாஜக கணக்கு போடுது. அதே நேரத்துல தனித்த கொள்கையோடு இருக்கக்கூடிய திராவிடம், தமிழர், தமிழ்நாடு அப்படின்னு அந்த கொள்கையோடு இருக்கக்கூடிய திமுக போன்ற கட்சிகள் இங்க செல்வாக்காக இருப்பது ஆல் இந்தியா அரசியலுக்கு தங்களுடைய இலக்குகளுக்கு டேஞ்சர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் தொடர்ந்து கூடுதலாக தமிழ்நாட்டுக்கு விசிட் பண்றாங்க. இந்த முறை ஒரு தாக்கத்தை செலுத்தியே தீரணும் அப்படின்னு தனித்த திட்டங்களோடு பயணிக்கிறாங்க அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க பாஜகவுடைய மூத்த தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. கனவு காணுங்கள் அப்படின்னாரு நம்முடைய மாபெரும் விஞ்ஞானியும் நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவருமான மறைந்த அப்துல் கலாம் ஐயாங்க. அந்த வகையில தான் அரசியல் களத்துல பலரும் கனவு கண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனா அந்த கனவுகள் நிஜமாகுமா அப்படின்னா அந்த தகுதி வாக்காளர்கள்ட்ட தாங்க இருக்கு. அவங்க கிட்ட உண்மையா இருக்கும் பொழுது அந்த கனவுகள் நனவாகும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நிறைய சுவாரஸ்யம் காத்திருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.